ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் விரும்புகிற விஷயத்தை பிரபஞ்சத்திற்கு எப்படி தெரியப்படுத்துவது, அதை தெரியப்படுத்துவதற்கான மூன்று சிறந்த வழிகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட three day entrepreneurship live training ப்ரோக்ராமில் கலந்துக்க விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Epic Rich YouTube channel உங்களை வரவேற்கிறது. நான் உங்கள் நண்பன். முதலாவது நமக்கு வந்து புரிதல் இருக்கணும். எதை பற்றின புரிதல் அப்படின்னு சொன்னால், நம்முடைய மூளை டிரான்ஸ்மிட்டராகவும் ரிசீவராகவும் வேலை செய்யுது அப்படிங்கிற புரிதல் நமக்கு வேணும். நம்முடைய மூளையில் ஏற்படுகிற எல்லா எண்ணங்களும் அது வந்து அலைவரிசைகளாக ஃப்ரீக்குவென்சியாக இருக்கிறது அப்படின்னு ஒரு ரிசர்ச் வந்து சொல்கிறாங்க. ஒரு ரேடியோ எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் நம்முடைய மூளையும் வேலை செய்யுது. இதில் என்ன ஒரு சின்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரேடியோ ஸ்டேஷன் வேறையாக இருக்கும், ரேடியோ வேறு இடத்துல இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டுமே அதுதான். நம்முடைய மூளையே வந்து டிரான்ஸ்மிட்டராகவும் ரிசீவராகவும் வேலை செய்யுது. நம்முடைய எண்ண அலைகளை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நம்முடைய மூளை வந்து எண்ணங்களாக பிரதிபலிக்கிறது, எண்ணங்களாக அனுப்புகிறது. அதே போல் பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த மீடியம், அந்த ஊடகம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, எண்ண அலைகளுக்கு ஏற்ற எண்ணங்களை, ஏற்ற செயல்களை, ஏற்ற பொருட்களை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. இப்படிதான் law of attraction, பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி செயல்படுகிறது. நம்ம விஷயத்தை டிரான்ஸ்மிட் பண்ணுறோம். எந்த விஷயத்தை ஒளி அலைகளாக எண்ணங்களாக அனுப்புகிறோம் அப்படிங்கிறதுல மிகவும் முக்கியமாக நம்ம கவனம் செலுத்த வேண்டும். நம்ம எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருத்தல் வேண்டும். அப்போத்தான் நம்ம திரும்ப பெறுகிற அந்த ரிசீவ் பண்ணுற விஷயங்களும் நல்லவையாக இருக்கும். இரண்டாவது, எண்ண அலைவரிசையின் வலிமையை அதிகரித்தல். இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு நம்ம நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்களை சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டாலோ, திரும்ப திரும்ப நினச்சாலோ இந்த இரண்டாவது விஷயம் இல்லாதனால துவத்து போயிடுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய உணர்வுகள். உணர்வுகள் தான் நம்முடைய எண்ண அலைவரிசையின் வலிமையை அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம ஃப்ரீக்குவென்சியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்ல உணர்வுகளை அங்கு வெளிப்படுத்த வேண்டும். அன்பு, மகிழ்ச்சி, இந்த மாதிரியான நிறைய நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தணும். இது மிகவும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேர் பண்ணாமல், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், நான் வந்து நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறது இல்லை.
அப்படி அவங்களுக்கு அந்த நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, இதை சொல்லுறதோடு சேர்த்தி நல்ல எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி வெளிப்படுத்தணும்? அந்த விஷயங்களை நீங்கள் ஏற்கனவே அடைந்து விட்டால், நல்ல ஒரு காரை நீங்கள் ஏற்கனவே வைத்திருந்தால், நல்ல ஒரு வீட்டில் நீங்கள் ஏற்கனவே குடியிருந்தால், நல்ல ஒரு மொபைல் ஃபோனை நீங்கள் கையில் வச்சு இருந்தால், எப்படி உணர்வுள்ள ஒரு நல்ல உணர்வை வெளிப்படுத்துவீங்களோ அப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வுகள் தான் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கிறது, ரொம்ப பாசிட்டிவான ஆட்டிடியூடோடு இருக்கிறது, எப்பொழுதும் அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயத்தை உங்களால் அடைய முடியும். உங்களுடைய உணர்வுகளை தினம்தோறும் கவனிக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய எண்ணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம்தான் இந்த எமோஷன்ஸ், இந்த உணர்வுகள். நல்ல எமோஷன்ஸை வெளியிடும்போது உங்களுடைய ஃப்ரீக்குவென்சி ரொம்ப அதிகபட்சமாக செயல்படுகிறது. மூணாவது கால அளவு. எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரீக்குவெண்ட்டாக உங்களுடைய எண்ண விருப்பங்களை வந்து நீங்கள் எண்ணங்கள் மூலமாக, நல்ல உணர்வுகள் மூலமாக இது ரெண்டையும் கலவையாக சேர்த்து எவ்வளவுக்கு எவ்வளோ எவ்வளோ அதிகமாக நீங்கள் வெளியிடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் ஹாப்பியாக இருக்கணும், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு உற்சாகத்தோடு இருக்கணும். இப்படிப்பட்ட எமோஷனை, இப்படிப்பட்ட உணர்வுகளை நீங்கள் அடிக்கடி வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? சில நேரத்தில் சுச்சுவேஷன்ஸ், நம்முடைய சூழ்நிலைகள் வந்து அதற்கு எதிராக, அதற்கு பாதகமாக ஏற்பட்டு விடலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மியூசிக் கேளுங்க. நல்ல இசை, நல்ல கிளாசிக்கல் மியூசிக், அல்லது இந்த மியூசிக்கை கேட்டால் உங்களுடைய மனசு தானாக உற்சாகம் அடையும், மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இசை, ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை கேளுங்க. எந்த சூழ்நிலையிலும் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யுங்க. நீங்கள் நெகட்டிவான எமோஷன்ஸை வெளிப்படுத்தும் போது ரொம்ப ஆக்ரோஷமான கோபம், ரொம்ப பொறாமையான எண்ணங்கள், ரொம்ப தீய எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது உங்களுடைய அலைவரிசை ரொம்ப தவறானதாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கானதாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா, நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து உங்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக பிரபஞ்சத்திற்கு வலியுறுத்துகிறீர்கள். அப்போ அது உங்களுக்கு திரும்பி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தீய விஷயத்தை தான் கொண்டு வரும். உங்களுக்கு வேண்டாத, நீங்கள் விரும்பாத விஷயத்தை தான் கொண்டு வரும். உங்களுடைய விருப்பம் என்னவாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்திடம் அதை நீங்கள் கட்டளையிடுங்கள். கட்டளையிடும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் தான் அந்த கட்டளைகளை கொண்டு போகிற டிரான்ஸ்மிட்டர். உங்களுடைய மூளை, உங்களுடைய மனது தான் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு ரிசீவர்.
ரெண்டாவது விஷயம், நல்ல உணர்வுகளை கலந்து அதை அனுப்பணும். மூணாவது, எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் காலை, மதியம், இரவு, சாயங்காலம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, எழுந்திரிச்சதும் எல்லா நேரத்துலையும் நல்ல எண்ணங்களோடு, நல்ல சந்தோஷத்தோட, உற்சாகத்தோடு நீங்கள் காலையில் எழுந்திரிக்கும் போது ஸ்மைலோடு எழுந்திரிக்கணும். நைட்டு தூங்கும்போது நம்பிக்கை உள்ளவர்களாக தூங்க போகணும். இப்படிப்பட்ட விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில் தொடர்ந்து இந்த மூன்று விஷயங்கள் பிரபஞ்சத்திடம் நீங்கள் கட்டளையிடுங்கள். எனக்கு இந்த விஷயம் வேணும், நான் இந்த விஷயங்களை அடைய வேண்டும், என்னுடைய கோல் இது, இது நான் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முன்வைங்க. உங்களுக்கு முன்வைக்கிற அந்த விஷயம் வந்து உணர்வு பூர்வமாக எந்த மாதிரியான உணர்வுகள், நல்ல உணர்வுகள், அமைதி, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, மற்றவர்களோடு நல்லா உரையாடணும், மற்றவர்களோடு பார்த்து சிரிக்கணும், ம மற்றவங்களை வந்து விஷ் பண்ணணும், மற்றவங்களை வாழ்த்தணும், மற்றவங்களை பாராட்டணும். இப்படிப்பட்ட உணர்வுகளை நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தணும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த மூணு விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் எல்லா விதமான நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் வர இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.